கால் கிலோ அளவுக்கு நெத்திலி மீன். Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நெத்திலி மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
கதை மற்றும் திரைக்கதைகள் வாழ்த்துவதை. பயன்படுத்துங்கள் Amrutanjan Relief Range of products.
நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து செய்யும்போது மீன் குழம்பு வாசனையாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் நல்லா நச்சு நசுக்கி வச்சுருக்கேன் அம்மியில் வச்சு, பார்த்துருப்பீங்க. நீங்களும் அதே மாதிரி நச்சு எடுத்துக்கோங்க. அம்மி இல்லைன்னா அந்த இடிக்கல் இருக்குல்ல, அதில் போட்டு கூட ந நசுக்கி எடுத்துக்கிடலாம். நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. எதுக்காக வெங்காயத்தை இப்படி நச்சு சேர்க்குறோன்னா, மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம்தான் சேர்க்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். அது நச்சு சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவரு, அதோட சாரெல்லாம் இறங்கி மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களால் இப்படி நச்சு எடுத்து போட முடியல அப்படின்னா நீங்கள் பொடிசாக நறுக்கி கூட சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேருங்க, அப்போ தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு சின்ன பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு எடுத்து அவ்வளோ எல்லா பல்லையுமே உரித்து வச்சுருக்கேன். உரித்து அதையும் அம்மியில் நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி நெத்திலி மீன் குழம்பு வைக்கிறோம். நெத்திலி மீன் குழம்பு மற்ற மீன் குழம்புக்கு வந்து வெள்ளைப்பூடு நீங்கள் சேர்க்கலனா கூட ஒன்றும் இல்லை. ஆனால் நெத்திலி மீனுக்கு கண்டிப்பாக பூண்டு சேர்த்து செய்யுங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு சேர்த்துருக்கேன், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாக்கெலாம் சேர்த்துக்கோங்க. நல்ல உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் சுள்ளுன்னு இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் பெரிய டேபிள் ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடியும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து இது எல்லாம் ஒரு கொதி வரட்டும். குழம்பு வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இது கூடவே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நல்ல மை போல் அரைச்சி எடுங்க. நான் நாலு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு நெத்திலி மீன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா வெந்துடுச்சு. அங்கங்கே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கழுவி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த நெத்திலி மீன் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் மீன் சேர்த்ததுக்கு அப்புறமா மூடி போட்டு ஒரு நாலு நிமிஷம் மட்டும் வேக விட்டு எடுத்துக்கோங்க, போதும். சிம்லேயே வச்சு வேக விடுங்க. இப்போ பாருங்கள், மீனெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. ரொம்ப போட்டு கிண்டிராதீங்க. மீன் நல்லா வெந்துடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை மேட்டாப்பில் தூவி விடுங்க. அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நெத்திலி மீன் குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தனா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.